சந்திப்பு எப்படி சார்?
இன்றைய சந்திப்பானது இலங்கை தமிழரசு கட்சியினுடைய பாராளுமன்ற குழுவுக்கும் அமெரிக்க தூதுவர் ஜூலி சாங் அவர்களுக்கும் இடையிலே நடந்தது. இந்த சந்திப்பிலே இலங்கை தமிழரசு கட்சியினுடைய 8 பாராளுமன்ற உறுப்பினரும் கலந்து கொண்டிருந்த நாங்கள். மிக முக்கியமாக இந்த சந்திப்பின் பொழுது நாங்கள் முன்வைத்த விடயங்கள் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய அரசியல் தீர்வு சம்பந்தமான நிலப்பாடை மிக தெளிவாக நாங்கள் முன்வைத்திருந்தோம். அதாவது வடக்கு கிழக்கு இணைந்த ஒரு மாகாணத்திலே சமஷ்டி அடிப்படையிலான ஒரு தீர்வு தான் எங்களுடைய கட்சியினுடைய அடிப்படை கோரிக்கை. அந்த வகையிலே நாங்கள் அந்த விடயத்தை பற்றி நாங்கள் முன்வைத்திருந்தோம். இலங்கை தமிழரசு கட்சியானது எங்களுடைய அண்மை காலத்திலே நாங்கள் எங்களுடைய கடந்த ஒரு சில கூட்டங்களிலே இந்த புதிய அரசாங்கம் தெரிவு செய்யப்பட்டதுக்கு பிற்பாடு எங்களுடைய முன்மொழிவுகளை எவ்வாறு நாங்கள் கொடுக்க போகிறோம், அரசாங்கம் புதிய ஒரு அரசியல் அமைப்பை உருவாக்குறதாக இருந்தால் எவ்வாறு நாங்கள் எங்களுடைய முன்மொழிவுகளை கொடுக்க போவோம்ன்றது ஒரு கட்சியாக நாங்கள் ஒரு தீர்மானம் ஒன்றுக்கு இன்னும் நாங்கள் எட்டவில்லை. அரசியல் அமைப்பு உருவாக்குறதுன்றது சொல்லப்பட்டாலும் கூட அது சம்பந்தமாக எந்த முன்னேற்றகரமான விடயங்களும் இன்னும் அரசாங்கம் ஆரம்பிக்கவில்லை. அவ்வாறு அரசாங்கம் ஆரம்பிக்கும் பொழுது எந்த விடயங்களை நாங்கள் முன்வைக்க போகிறோம் என்றதை இலங்கை தமிழரசு கட்சியாக நாங்கள் கூடி ஆராய்ந்து தான் நாங்கள் தீர்மானம் எடுத்து முன்வைக்கணும். அந்த வகையிலே அமெரிக்க தூதுவருக்கும் அந்த விடயத்தை நாங்கள் முன்வைத்திருந்தோம். நாங்கள் இதிலே அரசாங்கமானது தங்களுடைய 2015ஆம் ஆண்டும் 19ஆம் ஆண்டுக்கும் இடையில் 17ஆம் ஆண்டு அந்த வரைவை பற்றி தாங்கள் முன்னெடுக்கிறதாக அரசியல் அவங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலே anura kumara dissanayake அவர்கள் சொல்லியிருந்தாலும் கூட நாங்கள் எங்களுடைய முன்மொழிவாக இந்த அரசியல் தீர்வு புதிய அரசியலமைப்பு உருவாக்குறதுல எங்களுடைய முன்மொழிவுன்றது நாங்கள் ஒரு கட்சியாக பேசி நாங்கள் தீர்மானம் எடுப்போம் என்றதை நான் அந்த இடத்திலே அமெரிக்கன் தூதுவரிடம் சொல்லியிருந்தேன். அதே போலதான் பொறுப்பு கூறல் விடயத்திலேயும் கூட அமெரிக்காவினுடைய பங்களிப்பு, அமெரிக்காவினுடைய அழுத்தம் இலங்கை அரசாங்கம் மீது இருக்க வேண்டும் என்றதையும் வலியுறுத்தியிருந்தோம். அதிலே மிக முக்கியமாக உங்களுக்கு தெரியும், கடந்த வருடம் ரணில் விக்ரமசிங்க அரசாங்கமானது ஒரு வருடம் ஒரு ரோல் ஓவர் ஒன்றை செய்திருந்தார்கள். அதாவது அந்த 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 ஐநா மனித உரிமை பேரவையிலே வரும் அந்த பிரேரணையை இன்னொரு வருடத்தால் இன்னொரு வருடத்துக்கு அதை நீடித்திருந்தார்கள், தேர்தல் காலங்கள் என்ற பல காரணங்களை சொல்லி. ஆனால் உலகத்திலே இன்று பல மனித உரிமை மீறல் சம்பந்தமான புதிய விடயங்கள், காசா விடயமாக இருக்கட்டும், யுக்ரைன் விஷயமாக இருந்தது, இவ்வாறான விடயங்கள் இருந்தாலும் இலங்கையிலே தமிழினத்துக்கு எதிராக நடந்த விடயங்களை சர்வதேச சமூகம் மறக்கக்கூடாது. இதை தொடர்ச்சியாக ஐநா மனித உரிமை பேரவையிலே அவங்களுடைய எஜெண்டாவிலே நிகழ்ச்சி நிரலிலே வைத்திருக்க வேண்டும். அதுக்காக அமெரிக்காவினுடைய பூர்ணமான ஒத்துழைப்பை அமெரிக்கா தர வேண்டும் என்றதையும் நாங்கள் வலியுறுத்தியிருந்தோம். அதே போல தான் இந்த கடந்த காலத்திலே இந்த சாட்சியங்கள் சேகரிப்பு செய்யப்பட்டது. இந்த சேகரிக்கப்பட்ட சாட்சியங்களை வைத்து தகுந்த நடவடிக்கைகளை அமெரிக்கா எடுக்கிறது, அதாவது இந்த ஐநா மனித உரிமை பேரவை ஊடாக எடுக்கிற விடயத்திலே அமெரிக்காவுடைய பூர்ணமான ஆதரவு இருக்க வேண்டும் என்றதை நாங்கள் வலியுறுத்தினோம். அதே போல தான் வடக்கு கிழக்கிலே பொருளாதாரம் மிகவும் மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கு. அந்த வகையிலே பொருளாதாரத்தை மேம்படுத்தக்கூடிய வகையான திட்டங்களை அமெரிக்க அரசாங்கம் செய்ய வேண்டும் என்றது எங்களுடைய சில உறுப்பினர்கள் வலியுறுத்தியிருந்தார்கள். மிக முக்கியமாக இவ்வாறான சந்திப்புகள் நாங்கள் மேற்கொள்வது வழமை. அந்த வகையிலே புதிதாக பாராளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டதுக்கு பிற்பாடு இன்று இந்த சந்திப்பு நடந்தது. உண்மையிலே இந்த சந்திப்பிலே எதிர்வரும் காலங்களிலே இவ்வாறான சந்திப்புகளிலே எங்களுடைய கட்சியினுடைய ஏனைய உறுப்பினர்கள், முக்கியமான உறுப்பினர்கள், எங்களுடைய தலைவர்கள் முனைத்து கொண்டு இந்த சந்திப்புகளை மேற்கொள்ள வேண்டும் என்றது பாராளுமன்ற உறுப்பினருடைய சில பாராளுமன்ற உறுப்பினருடைய கருத்தாகவும் இருந்தது.
சார், சந்திப்பு எத்தனை மணிக்கு ஆரம்பிச்சு எத்தனை மணி?
சந்திப்பு 4 மணி அளவிலே நேரம் ஒதுக்கப்பட்டிருந்தது. 4 மணி அளவிலே ஆரம்பித்து ஒரு 5 மணி அளவிலே 5:10 அளவிலே முடிவடைந்தது.
சார்,
கேமரா ஒர்க் ஆஃப் பண்ணுங்களேன்.
ஓகே சார், இந்த சந்திப்பு பற்றி ஒருக்கா சொல்லுங்கள்.
இன்று அமெரிக்க தூதரகத்தின் தலைமை அதிகாரி ஜூலி சங்கா அவர்களுடன் எமது தமிழரசு கட்சியின் 8 பாராளுமன்ற உறுப்பினர்களும் ஒரு சந்திப்பை ஏற்படுத்தி இருந்தோம். அந்த அடிப்படையில் அவருடன் பல விடயங்களை பற்றி நாங்கள் உரையாடியிருந்தோம். குறிப்பாக சொல்லப்போனால் தேசிய இனப்பிரச்சினைக்கான தீர்வு பற்றிய விடயம் அங்கு கலந்தாலோசிக்கப்பட்டது. அதன்போது இலங்கை தேசிய இனப்பிரச்சினைக்கு உரிய தீர்வு சமஷ்டி முறையில்தான் அமைய வேண்டும். அவ்வாறு அமைகின்ற பட்சத்தில் அதற்கான உதவிகளை, ஒத்தாசைகளை அமெரிக்க தூதுவர் என்ற அடிப்படையில் எமக்கு வழங்க வேண்டும் என்றும் அமெரிக்க அரசும் கூட இந்த விடயத்தில் அக்கறை காட்ட வேண்டும் என்ற விடயம் சுட்டிக்காட்டப்பட்டது. இதைவிட ஜெனீவாவில் ஆராயப்படுகின்ற முக்கியமான விடயம், அதாவது உண்மை அந்த இறுதி யுத்தத்தின் போது ஏற்பட்ட விடயங்கள் சார்பாக உண்மையை கண்டறிதல், அதன் பின்னர் உண்மையை கண்டறிந்த பின்னர் அதற்கான நீதியினை வழங்குதல், அதன் பின்னர் மீண்டும் இவ்வாறான செயல்பாடுகள் நடைபெறாமல் தடுத்தல் பற்றிய விடயங்களும் கலந்தாலோசிக்கப்பட்டது. அதன்போது அவர்கள் உடன்பாடான கருத்துக்களை கூறியிருந்தார்கள். இதைவிடவும் எமது வடக்கு கிழக்கு மாகாணத்தில் காணப்படுகின்ற பல்வேறுபட்ட பிரச்சினைகளில் முக்கியமாக காணி விடயம் சம்பந்தமான விடயங்கள் பேசப்பட்டது. இந்த காணி விடயம் என்று கூறுகின்ற போது முக்கியமாக எமது பிரதேசத்தில், அதாவது குறிப்பாக இந்த மாகாண சபை அதிகாரங்களில் காணி அதிகாரங்கள் வழங்கப்பட்டாலும் கூட அந்த காணி அதிகாரங்கள் எங்களுக்கு முறையாக கையளிக்கப்படவில்லை என்ற விடயம் பேசப்பட்டதோடு மட்டுமல்லாமல் போலீஸ் அதிகாரம் வழங்கப்படாத ஒரு சூழ்நிலை, இதையும் விட நிதி அதிகாரங்களை கையாள முடியாத ஒரு சூழ்நிலை காணப்படுகின்றது என்ற விடயங்களும் சொல்லப்பட்டன. இந்த விடயங்களை கவனமாக அந்த அதிகாரி கேட்டு அறிந்து கொண்டார். அதைவிடவும் இந்த தொழில் வாய்ப்புகள் சம்பந்தமாக எமது இளைஞர்கள் படுகின்ற கஷ்டங்களை பற்றி நாங்கள் குறிப்பிட்டிருந்தோம். அதன்போது இங்கு தொழில் வாய்ப்புகள் இல்லாத சூழ்நிலையில் நாட்டை விட்டு வெளியேறி போகின்ற ஒரு அவல நிலையை பற்றி கூறினோம். அதன்போது அவர்களும் அதற்கு செவிமடுத்ததோடு மட்டுமல்லாமல் தங்களால் ஒரு குறிப்பிட்ட அளவு உதவிகளை மாத்திரம்தான் செய்ய முடியும், ஏனைய உதவிகள் விடயத்தில் புலம்பெயர்ந்திருக்கின்ற தமிழர்களை இந்த இடத்தில் கொண்டு வந்து முதலீடுகளை செய்வதன் மூலமாக அந்த பிரச்சனைகளை தீர்த்து கொள்ளலாம் என்ற விடயம் சொல்லப்பட்டது. அதன்போது புலம்பெயர்ந்த உறவுகள் இங்கு வருவதாக இருந்தால் ஒரு நியாயமான உத்தரவாதம் வழங்கப்பட்டால் தான் அவர்கள் வருவார்கள், இல்லாதுவிட்டால் அவர்கள் வருவதற்குரிய வாய்ப்புகள் குறைவு என்ற விடயத்தை நாங்கள் கூறினோம். நாங்கள் கடந்த காலத்தில் இந்த அரசியல் ரீதியாக அனுபவித்து வருகின்ற கஷ்டங்கள், நஷ்டங்கள், எமது பிரச்சனைகளை பற்றியும் விரிவான முறையில் அவர்களுக்கு நாங்கள் எடுத்து கூறியிருந்தோம். இந்த சந்திப்பு என்பது தொடரும் என்றுதான் நான் நினைக்கின்றேன். என்றால் எல்லோரும் பல விதமான கருத்துக்களை கூறியிருந்தார்கள். அந்த கருத்துக்களை அக்கறையோடு கேட்டுக்கொண்டதோடு வடக்கு கிழக்கில் நடைபெறுகின்ற பல்வேறு நிலவரங்கள் பற்றியும் கூறியிருந்தோம். அந்த வகையில் முதலாவது சந்திப்பு கருத்துக்களோடு நிறைவு பெற்றிருந்தது.
இந்த சந்திப்பில் உங்களோட கட்சி சார்பாக எத்தனை பேர் கலந்துக்கிட்டாங்க?
8 பாராளுமன்ற உறுப்பினர்களும் கலந்து கொண்டிருந்தார், மக்களால் தெரிவு செய்யப்பட்ட உறுப்பினர்கள்.
ரைட் சார், நீங்கள் கட்சி எந்த பதவியிலிருந்து இப்போ உங்களுக்கு?
நான் பாராளுமன்ற குழு, தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற குழுவின் ஊடக பேச்சாளர் என்ற அடிப்படையில் நான் இந்த கருத்துக்களை வெளியிடுகின்றேன்.
அதே போல் சார், நேற்று.